எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். பட்டா மாறுதலுக்கு ரூபாய் ஆறாயிரம் லஞ்சம். பேரையூர் பெண் வி ஏ ஓ கைது. செய்தித்தாளில் வந்த செய்தி தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னு valimai என்ற சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்கள் பதிவுக்குள் கடந்து செல்வோம். பட்டா மாறுதலுக்கு ரூபாய் ஆறாயிரம் லஞ்சம். பேரையூர் பெண் வி ஏ ஓ கைது. பேரையூர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்த செய்தி. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா சின்ன ரெட்டிப்பட்டியில் பட்டா மாறுதலுக்கு ரூபாய் ஆறாயிரம் லஞ்சம் வாங்கிய பெண் வி ஏ ஓ மீனாட்சியை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். சின்ன ரெட்டிப்பட்டியில் வி ஏ ஓ மீனாட்சியை மீனாட்சி நாற்பத்தி ஏழு திருப்பரங்குன்றம் தாலுகா வளையங்குளம் அருகே மக்காரப்பாறையைச் சேர்ந்தவர் மொஹைதீன் ஷெரீப் முப்பத்தி ஏழு. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் தந்தை சர்தார், தாய் மதினா பெயரில் இரண்டு மதினா சின்ன ரெட்டிப்பட்டியில் இரண்டு பிளாட்டுகள் வாங்கினார். அப்பொழுது பட்டா வாங்கவில்லை. இந்த பிளாட்டு ஜூலை பதினைந்து ஆன்லைன் மூலமாக உட்பிரிவு பட்டாவுக்கு விண்ணப்பித்தார். வி ஏ ஓ மீனாட்சியை சந்தித்து ஆவணங்களை சமர்ப்பித்தார். மொஹைதீன் ஷெரீப்பிடம் ஒரு பிளாட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு பிளாட்டிற்கு ஆறாயிரம் கேட்டார். பார்ப்போம் கூறி சென்று முகமது ஷெரீப்பை அலைபேசியில் அழைத்த மீனாட்சி பணத்தை கொண்டு வாருங்கள் பட்டா மாறுதலுக்கு என்றார்.
கொஞ்சம் சின்ன பொண்ணு ஆகலை.
மொஹைதீன் ஷெரீப் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார்.
அந்த
அவர்கள் யோசனைப்படி நேற்று மதியம் ரசாயனம் தடவிய ரூபாய் ஆறாயிரம் நோட்டுகளை சின்ன ரெட்டிப்பட்டியில் வி ஏ ஓ அலுவலகத்தில் மீனாட்சியிடம் கொடுத்தார்.
போய் கிளப்பி விடு, ஓடு. ஆ படுத்துருப்பாங்க.
மீனாட்சியை டிஎஸ்பி சத்தியசீலன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் பாரதி பிரியா, ரமேஷ் பிரபு, சூரியகலா ஆகியோர் கைது செய்து
அதெல்லாம் வேலை பார்த்து வேலை பார்த்து மயனா எட்டாம் தேதி பிறந்த நாளா? ஹாப்பி பர்த்டே போட்டு விட்டுருக்காங்க.
விசாரிக்கின்றனர்.
மீனா பாப்பா ஹாப்பி பர்த்டே.
மீண்டும் நல்ல ஒரு பதிவுகளுடன்.
பாப்பா அடுத்த மாதம் கேக் போட்டு அவன் வச்சிருக்கேன், அனிதா வீட்டுக்காரர் வச்சிருக்கேன்.